பைபிளில் கூறப்பட்டுள்ள பிரம்மாண்ட ராட்சதர்கள் பற்றி தெரியுமா? Goliath, 10 அடி உயரம், 50 கிலோ கவசம், ஒரு இராணுவத்தையே நடுங்க வைத்தவன். ஆனால் ஒரு சிறுவனின் கவனால் சரிந்தான். பாசான் நாட்டு ராஜா ஓக், இவனுடைய படுக்கை மட்டுமே 13 அடி நீளம். இரும்பால் செய்யப்பட்ட அந்த படுக்கையே இவனுடைய ராட்சச உருவத்திற்கு சாட்சி. மோசே தலைமையிலான இஸ்ரவேலர்கள் இவரை எதிர்த்து போரிட்டு ஜெயித்தார்கள். மர்மமான Nephilim கள், தேவதூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் பிறந்த அதீத பலசாலிகள். ஆனாக்கியர். இவர்களை பார்த்த இஸ்ரவேலர்கள், நாங்கள் அவர்கள் முன்னால் வெறும் வெட்டுக்கிளிகள் என்று கதறினார்கள். இஸ்பி பெனோஃப், இவனுக்கு கை மற்றும் கால்களில் 6 விரல்கள். தாவீது ராஜாவையே கொல்லத் துணிந்தவன். ராட்சதர்கள் இருந்தார்கள். ஆனால் தேவனுக்கு எதிராக நின்ற ஒரு ராட்சதனும் நிலைத்திருக்கவில்லை.